Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பதாவது அத்தியாயம் தொடர்கிறது. மற்ற கோரிக்கைகளை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? இன்னொரு அந்தணர் கேட்டார். நீங்கள் தடுக்க முடியாது, தடுத்தால் அடிபடுவீர்கள். பல்லக்கில் ஏறவும் செருப்பணிந்து கொள்ளவும் வீட்டிற்கு முன்னும் பின்னும் வாசல் வைத்து கொள்ளவும் நல்லது கெட்டதற்கு சங்கு ஊதிக்கொள்ளவும் இந்த உரிமைகளை அவர்களுக்கு கொடுக்கலாம் என்கிறீர்களா? அந்த சடங்குகள் எதுவும் உங்களோடு போட்டிக்கு வரவில்லை, வேறு சிலரோடு போட்டிக்கு போகின்றன. யாரோடு? சத்திரியர்களோடு, அதாவது மறவர்களோடு அவர்களுக்கு போட்டி வந்துவிட்டது. அடே அப்பா, கருமாரர்கள் எவ்வளவு கெட்டிக்காரர்கள்! எல்லா இடத்திலும் கை வைத்து நம்மீது பாய்ந்திருக்கிறார்கள். ஆமாம், அவர்களுக்குள் மிகுந்த புத்திசாலிகளும் திறமை உள்ளவர்களும் பிறந்துவிட்டார்கள். கடும் உழைப்பு மூன்று தலைமுறைகளாக, ஏன் அதற்கு மேலாக விஜயாலய சோழனின் காலத்திலிருந்து இடையறாது இடையறாது கருமாரர்களுக்கு வேலை இருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு வருடம் அவர்கள் மிக வேகமாக தங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். விதவிதமான கருவிகள் விதவிதமாக செய்து அரசருடைய நெருங்கிய அன்பையும் பாராட்டையும் பெற்றுவிட்டார்கள். சத்திரியர்களைப் போல் உடைவாள் வைத்துக் கொள்கின்றேன் என்று கேட்கவில்லையே தவிர சிவிகை ஏறவும் என்று கேட்டுவிட்டார்கள். இப்பொழுது யார் சிவிகையில் போகப் போவது? நீரா, நானா? இல்லையே, வணிகரும் சத்திரியரும் அல்லவா சிவிகையில் போகின்றார்கள். எனவே இந்த கருமாரருடைய பார்வை பல திக்கிலும் படர்ந்து இருக்கிறது. ஐயா, அரசருக்கு நெருக்கமாய் கருமாரர்கள் மாறி ஒரு நல்ல இடத்திற்கு வந்துவிட்டார்கள். இப்பொழுதும் அடுத்து அந்த கருமாரர்களேயே இன்னொரு பிரிவினர்களாக சிற்பிகள் அரசருக்கு நெருக்கமாய் வந்திருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்வார்கள்? எது வேண்டுமானாலும் செய்வார்கள். சமீபத்திய உலோக சிற்பங்களும் கற்சிற்பங்களும் கொடி வேலைகளும் கட்டிடக்கலைகளும் அற்புதமாய் தெரிந்துவிட்டது. நம்முடைய வீடு போல் செங்கல் திண்ணையும் சாணி மொழிகிலும் மூங்கில் கூரையும் மண் சுவரும் இல்லை. தட்டோடு வளைவோடு வைத்து மன்னர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கின்றார்கள்.
மேல் கூரையை சமதளமாக்கி அல்லது வில்வளைவாக்கி ஒட்டு கூரையோ அல்லது நல்ல உயரத்தில் அந்த மர உத்திரங்களுக்கு தூண்கள் அடிப்படையாக கொடுத்து மிக பெரிய கூடங்கள் எழுப்புகின்றார்கள். பளிங்குத்தரை வேலைப்பாடுள்ள சாரங்கள் காற்று முறை தெரிந்து மிக கனக்கச்சிதமாக கட்டப்படுகின்ற ஜலத்தாரைகள். அதிலே சொட்டு மழை ஜலம் வராது, ஒழுகாது. எந்நேரமும் யாரோ விசிறிக் கொண்டிருப்பது போலவே தென்றல் காற்று உள்ளே புகுந்து கூடத்தில் விளையாடி கொண்டிருக்கும். உண்ணவும் உறங்கவும் மிக சரியான மாளிகைகள் கட்டப்பட்டு விட்டன. தொடர்ந்து கட்டப்படும். கோயில்கள் எழுப்ப எழுப்ப மற்ற அரண்மனை கட்டிடங்களும் அதிகரிக்கும். கோவில் வேலைகளுக்கு போனது போக மிச்சமுள்ள கற்களை மாளிகை கட்ட புரட்டி எடுத்துக்கொண்டு விடுவார்கள். மரத்துண்டுகளை வேறு வித வேலைக்கும் மாற்றி விடுவார்கள். வேண்டுமென்றால் நீங்களும் அரசரிடம் கேட்டு பெரிய மாளிகை கட்டிக்கொள்ளலாம். அந்தி சரிந்து விட்டதே, ஜபம் செய்ய ஆரம்பிக்கலாமா? ஆமாம், இப்பொழுது பேசிய விஷயத்தை சுருக்கமாக நமது தலைவர்களிடம் சொல்லிவிடு. அதை அரட்டையாக ஆரம்பித்து ஆழமாக சிந்தித்தோம் என்று சொல்லிவிடு. இருட்டிய பிறகு இந்த பேச்சு தேவையில்லை. ஏன் இருட்டிய பிறகு பேசக்கூடாது? பகலில் பக்கம் பார்த்து பேச வேண்டியது. இரவு நேரம் எதுவும் பேசாமல் ஜபத்தில் ஈடுபடுவது நல்லது. உங்களை அது வளர்க்கும். அந்தணர்கள் மெல்ல ஒரு குளத்தில் இறங்கினார்கள். வரிசையாய் நின்று கொண்டு மாலை நேர வழிபாடான சந்தியாவந்தனம் செய்ய ஆரம்பித்தார்கள். இரவில் என்னை துரத்தும் செந்நிற ஓநாய்களிடம் இருந்து என்னை காப்பாற்று. பேச்சினாலோ உடலினாலோ நான் எந்த பாவமும் செய்யாமல் எந்த வன்முறைக்கும் போகாமல் இருக்கும்படி இறைவா, இந்த இருட்டில் எனக்கு அனுக்கிரகம் செய்வாய். மந்திரங்களை அவர்கள் உணர்ந்து சொன்னார்கள். குடந்தையில் உள்ள காவேரியில் இறங்கிய ஒரு ஐநூறு அந்தண இளைஞர்கள் அதே விதமாய் மந்திரங்களை ஜபித்தார்கள். அந்த அந்தண இளைஞர்கள் தொண்டை நாட்டிலிருந்தும் நடுநாட்டில் இருந்தும் ஒன்றாக கிளம்பி ஈசான சிவபண்டிதருடைய வேத பாடசாலையில் பிரம்மதேசம் எனப்படும் ஊரில் ஏழு நாட்கள் தங்கிவிட்டு பிறகு திருவக்கரை அடைந்து திருவக்கரை காளியை தரிசித்துவிட்டு அங்கிருந்து வேகமாக நடந்து ஒரு இரவு ஒரு பகலில் காவேரி கரையை வந்து அடைந்தார்கள். தஞ்சை அந்தண இளைஞர்கள் போலல்லாமல் கச்சலாக, கருப்பாக, உயரமாக, பெரிய விழிகளோடு, சற்று மெல்லிய தேகத்தோடு, அதிகம் போஷாக்கில்லாத தேகத்தோடு, பசித்த பார்வைகளோடு இருந்தார்கள். எதையும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். அதே சமயம் இடையறாது உரத்த குரலில் பாடங்களையே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எதை பார்த்தாலும் அதற்கு பாடத்திலிருந்து ஒரு உபமானத்தை எடுத்துக்காட்டி அதே போல் இருக்கிறது என்று சொன்னார்கள். தங்கள் புத்திசாலித்தனத்தை பரஸ்பரம் சொல்லி வெளிப்படுத்தி தங்களை புதுப்பித்து கொண்டிருந்தார்கள். அந்த துடிப்பு இடையறாது அவர்களிடம் இருந்தது. அவர்கள் பலரிடம் இரண்டு கோமணங்களும் ஒரு துண்டும் மட்டுமே சொந்தமாக இருந்தன. அந்த துண்டும் கிழிந்தும் பழுப்படைந்தும் இருந்தது. குடந்தையில் உள்ள செழுமையான அந்தணர்கள் அந்த இளைஞர்களை வியப்போடு பார்த்தார்கள். அடே அப்பா என்று பாடத்திறனைக் கண்டு வியந்தார்கள். எல்லோருக்கும் இரண்டு புது கோமணங்களும் மேல் துண்டும் இடுப்பு துண்டும் வாங்கி கொடுத்தார்கள். இரண்டு நாள் வயிறார சோறு போட்டார்கள். மாலையில் குடிப்பதற்கு பாலும், உச்சி வேளையில் நல்ல மோரும், வாழைப்பழங்களும் அதிர்சங்களும், இரவு நேரம் பாலில் கொதிக்க வைத்த சாதமும் பரிமாறினார்கள். உடம்புக்கு எண்ணெயும் சீகைக்காயையும் கொடுத்தார்கள். பத்து பத்து பேராக பிரித்து அவர்களை பல கோயில்களில் போய் வேதம் சொல்ல சொன்னார்கள். அந்த நடுநாட்டு அந்தண இளைஞர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடும் துடிப்போடும் நன்றியோடும் வேத பாடங்களை சொல்ல ஊர் அவர்கள் சொல்லும் அழகை திகைத்து போய் கேட்டது. அந்த வேதத்தின் ராகத்தை நன்றாக அனுபவித்தது. தாழங்குடைகளும் விசிறிகளும் பித்தளை சொம்புகளும் அவர்களுக்கு தானமாக கொடுக்கப்பட்டன.
ஐநூற்றி அறுபத்தி ஏழு அந்தண இளைஞர்கள் அணிவகுத்து வேதம் சொல்லியபடியே பாபநாசம் வழியாக தஞ்சைக்கு போகின்ற அழகை பார்த்து ஆண்களும் பெண்களும் வியந்தார்கள். அவர்கள் போகும் வழியில் முன்னே ஓடிப்போய் விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள். அவர்கள் வரும் செய்தி திருவையாறு அந்தணர்களுக்கு எட்டியது. அவர்களை வரவேற்க தயாரானார்கள். உயரமாய் அகலமாய் சிகப்பு தோளாய் காதில் கடுக்கண்களோடு எட்டு முழ வேட்டியும் தோளில் நாலு முழ துண்டும் இடுப்பில் பட்டு துண்டும் தலைக்கு வர்ண தலைப்பாகையும் கழுத்தில் தங்கம் கோர்த்த ருத்ராட்சமும் கங்கணமும் மோதிரங்களும் வேட்டி மீது வெள்ளி அரைஞானும் அணிந்து அலங்காரமாக அந்த அந்தணர்கள் தொண்டை நாட்டு அந்தணர்களை வரவேற்க தயாரானார்கள். தாழங்குடைகள் மிதந்து வருவதை தொலை தூரத்திலிருந்து பார்த்தார்கள். அடே, இது என்ன தொண்டை நாட்டிலிருந்து அந்தணர்கள் வருகின்றார்கள் என்று சொன்னாய்? ஆமாம், அப்படிதான் சொன்னேன். இது என்னையா, ஏதோ சேறு குழம்பு போல மிதந்து வருகிறது என்று ஒரு அந்தணர் சொல்ல மற்றவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். தாழங்குடையின் அசைவு அப்படிதான் இருந்தது. தாழங்குடைகள் இப்பொழுது நின்றன. ஆறு ஆறாக அணிவகுத்தன. இடது தோளில் தாழங்குடை, வலது கையில் விசிறி, இடுப்பில் ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு. நிதானமாக ரிக்வேத சாகை அவர்கள் சொல்ல ஆரம்பித்து நடந்து வந்தார்கள். பூர்ண கும்பம் ஏந்தி வந்த அந்தணர்களுக்கு பத்தடி முன்னே நின்று தொடர்ந்து வேதம் சொன்னார்கள். அந்த வேதத்தின் ஓசை தஞ்சை அந்தணர்களை மெல்ல வியக்க வைத்தது. ஆனால் வியப்பை வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டாம் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அடே அப்பா, திராவிட சிசுக்கள், ஒரு அந்தணர் வியப்போடு சொன்னார். அவர்கள் கருப்பாக இருக்கின்றார்கள் என்பதை அந்த வாக்கியம் உணர்த்தியது. மறுபடியும் தஞ்சை அந்தணர்கள் மெல்ல சிரித்தார்கள். மத்தியம வயதும் நல்ல பாடமும் தெரிந்த தலைவன் போல் இருந்த ஒரு இளைஞன் முன்னே வந்தான். குடையையும் விசிறியையும் கீழே வைத்தான்.
நீண்ட நெடுஞ்சான் கிடையாய் தஞ்சை அந்தணர்களை நோக்கி கிழக்கு திசையாய் விழுந்து வணங்கினான். தஞ்சை அந்தணர்கள் ஆரவாரித்தார்கள். எல்லா குடைகளும் கீழே இறங்கின. விசிறிகள் தரையில் படர்ந்தன. அத்தனை இளைஞர்களும் நெடுஞ்சான் கிடையாக தஞ்சை அந்தணர்களை வணங்கினார்கள். தஞ்சை அந்தணர்களுக்கு கர்வம் கொப்பளித்தது. நூற்றி முப்பதாவது அத்தியாயம் முடிவடைந்தது.